உண்மையிலேயே நம்ம எதெல்லாம் உண்மையிலேயே நம்ம எதெல்லாம்டா நம்புறது, எது எதில் தான் டூப்ளிகேட் வரும்னே தெரியலையே. இங்கே பாருங்க, ஒரு மோதிரத்தை எப்படி வந்து மேலே தங்க பேப்பரை போட்டு பண்ணி வரைஞ்சி வெட்டி இப்படியெல்லாமா ஏமாற்றுவாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை. எது உண் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்னு தெரியாத அளவுக்கு நம்மளை வந்து ஏமாத்துறாங்க. மக்களே ரொம்ப உஷாராக இருக்கணும், ஏமாந்துடக்கூடாது. கம்மியான விலைக்கு தரேன் அது தரேன்னு சொல்லி வித் விற்றுட்டாங்கன்னாக்க நம்ம ஏமாந்துருவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெண்டு சைடும் வந்து அதை ஒட்டி பேப்பர் எடுத்து தட்டி ஒரிஜினல் மாதிரியே அதை வந்து ஃபிட் பண்ணுறாங்க பாருங்கள். ஏ இது டூப்ளிகேட்டு, அவனே வந்து இது டூப்ளிகேட்டியா அப்படின்னாலும் இது உரசி உரசும் போது பார்த்தீங்கன்னா தங்க மாதிரியே தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நுணுப் நுட்பமாக அதை பண்ணுறாங்கன்னு மட்டும் பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பாருங்கள். அடாடாடாடாடாடாடா, பார்த்தா ஒரிஜினல் மாதிரியே இருக்கியா, ஒரிஜினல் மாதிரியே இருக்குது. பாருங்க பாருங்க எப்படி பண்ணுறாங்க பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது, மின் பளபளப்பாக இருக்கா, மின்னுதா? ம் இப்படி தான் ஏமாத்துறது.